Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருமே ஒரு புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த மே மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. ஏசப்பா நமக்கு இந்த மாதம் ஒரு அருமையான வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க. அப்படிதானே? என்னுடைய பிள்ளைங்களை நான் மறக்கவே மாட்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். யோசேப்பு என்கின்ற ஒரு வாலிபன் இருந்தார். தன்னுடைய வாழ்க்கையில அவர் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாரு. திடீரென்று அவருடைய சகோதரர்கள் எல்லாருமே அவரை எங்கேயோ தள்ளி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ அவரை அனுப்பிச்சு வச்சு அவங்கள மறந்து போயிட்டாங்க. அப்படிதானே? யோசேப்ப அவங்களுடைய சகோதரர்கள் எல்லாருமே மறந்து போயிட்டாங்க. கடைசியில யோசேப்பு தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தான். இன்னைக்கு அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க, நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கி வச்சு உங்களை மறந்து போயிட்டாங்களா? யோசேப்போட கூட கர்த்தர் இருந்தார். யோசேப்ப கர்த்தர் மறக்கவே இல்லை. யோசேப்புடைய வாழ்க்கையில தேவன் வச்ச திட்டத்தை, அவர் வாக்கு பண்ணின காரியத்தை அவர் அப்படியே நிறைவேற்றி முடித்தார். யோசேப்ப மறக்கவே இல்லை. அதே போலதான் இன்னைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் மறந்து போயிருக்கலாம், ஆனா நான் உன்னை மறக்கவே இல்லை என்று அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களுக்கு வச்ச திட்டம் கண்டிப்பா நிறைவேறும். உங்க வாழ்க்கைக்கு ஒரு பிளான் ஏசப்பா வச்சிருக்கிறாங்க, அது கண்டிப்பா நிறைவேறும். மனுஷங்க மறந்து போகலாம், உங்களுக்கு உதவி செய்வேன் என்று அவங்க சொல்லியிருப்பாங்க, ஆனா மறந்து போயிருப்பாங்க. ஆனா ஏசப்பா உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார்ல, அது கண்டிப்பா நிறைவேறி முடியும். நிச்சயம் அவரே உங்களுக்கு உதவி செய்வார். உங்க வாழ்க்கையை அவர் உயர்த்தி வைப்பார். ரெண்டாவது, யோபுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அநேக பாடுகள், உபத்திரவங்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்ப அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு, கர்த்தர் நம்மள மறந்து போயிட்டாரோ அப்படின்னு சொல்லி. அந்த பலவீனம், அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அவர் இருக்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு எண்ணம் வருது, என்ன கர்த்தர் மறந்துட்டாரோ அப்படின்னு. இன்னைக்கு அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் கர்த்தர் என்னை மறந்துட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்க. உங்க சரீரத்துல ஏற்பட்ட பலவீனங்கள், பாடுகள், அது பல நாட்கள் நீங்க போராடி கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் என்னை மறந்துட்டார் போல, அதனாலதான் எனக்கு இந்த பலவீனத்துல இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க இன்னைக்கு கஷ்டத்தோட கவலையோட இருக்கிறீங்களா? யோபுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவரை மறுபடியும் நினைவு கூர்ந்து அவருக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகள், சரீரத்துல இருந்த எல்லா பலவீனங்கள், வியாதிகள், நோய்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டார். அதே போல கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பலவீனங்கள், வியாதிகள்ல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். அவர் உங்களை மறக்கவே இல்லை. அவர் நிச்சயம் உங்களுக்கு விடுதலை தருவார். கர்த்தர் என்ன மறந்துட்டார், அதனாலதான் இந்த பாடுகளை நான் சகித்து கொண்டு இருக்கிறேன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை மறக்கவே இல்லை. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். மூன்றாவது, வேதத்துல நம்ம பார்க்கின்ற பொழுது இளையகுமாரன் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படிதானே? தன்னுடைய வாழ்க்கையில அசுத்தமான ஒரு காரியங்களை செய்து தனக்கு இருக்கிற எல்லா ஆஸ்திகள், எல்லா காசு பணம் எல்லாத்தையும் செலவழித்து கடவுளுக்கு பிடிக்காத சில காரியங்களை செய்து வாழ்ந்து கடைசி எல்லா செல்வங்களையும் அப்படி பாவம் செஞ்சு அழிச்சிட்டாரு. கடைசியில அவர் கையில ஒண்ணுமே இல்ல, எதுவுமே இல்லாம அவர் நிக்கிறாரு. ஐயோ, நான் பாவம் செஞ்சுட்டேன், நான் அதனாலதான் இன்னைக்கு நான் அந்த தண்டனையை அனுபவிக்கிறேன் போல, எனக்கு பசிக்குதே, எனக்கு ஒரு நல்ல ஆகாரம் இல்லையே அப்படின்னு நினைச்சு கவலையோட வேதனையோட இருக்கிறார். அப்போ அவர் நினைவுக்கு வந்து பாக்குறார், எங்க அப்பா வீட்டுக்கு போனா எனக்கு சாப்பாடாவது கிடைக்கும், எங்க அப்பா வீட்டுக்கு போனா எனக்கு நல்ல ஒரு ஆகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா அவருக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கும், நான் அங்க போனா எங்க அப்பா என்ன மறந்து போயிருப்பார்ல, நான் பாவம் செஞ்சுட்டேன், அவருடைய செல்வங்கள் பாதிதான் நான் எல்லாத்தையும் நான் வாங்கி என்னுடைய பங்கை நான் வாங்கி கொண்டு போனேன், கடைசி அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒண்ணுமே இல்லாம நான் திரும்ப வரேன், அவர் என்ன மறந்து போயிருப்பார்ல அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. ஆனா அவர் திரும்பி தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு அவர் வருகின்ற பொழுது அவர் அவனை அணைத்து கொண்டாராம். யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு ஒரு அன்பு. தன்னுடைய பிள்ளை என்னதான் தவறு செய்தாலும் தகப்பன் மறக்கவே இல்லை, அந்த பிள்ளைய தகப்பன் மறக்கவே இல்லை, அவ்வளவு ஒரு அன்போட அணைத்து கொண்டாராம். அதே போலதான் இன்னைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில நீங்க அவருக்கு பிடிக்காத நிறைய காரியங்கள் நீங்க செய்திருக்கிறீங்க, அதனால இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நிறைய காரியங்கள்ல தோல்விகள், நிறைய விஷயங்கள்ல பாடுகள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஏசப்பாக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செஞ்சேன், அதனாலதான் இந்த தண்டனை நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க கவலையோட இருக்கிறீங்க. ஏசப்பா என்ன மறந்து போயிட்டாங்களோ, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோட இருக்கிறீங்க. இன்னைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இப்பவும் நீங்க போய் முழங்கால் படியிட்டு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஏசப்பா உங்களை ஏற்றுக்கொள்வார், அவர் உங்களை அணைத்துக் கொள்வார், அவர் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தருவார். அதனால எல்லாரும் என்ன மறந்து போயிட்டாங்க, ஏசப்பாவும் மறந்துட்டாங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏசப்பா உங்களை மறக்கவே இல்லை, அவர் நிச்சயம் உங்களை ஏற்றுக்கொள்வார். அவர் நிச்சயம் உங்களுக்காக அநேக காரியங்களை மாற்றி தருவார். அவர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாவ பழக்கத்துல இருந்து ஒரு விடுதலை தருவார், ஆசீர்வதிப்பார், உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். இன்றைக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? அவர்கிட்ட நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களை மறக்கவே இல்லை, அவர் ஒரு நாளும் உங்களை மறக்க மாட்டார். நீங்க பாவங்கள் செய்தாலும், வேதனைகள், பாடுகள், கஷ்டங்கள் அனுபவித்தாலும், கர்த்தரை விட்டு விலகி போனாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஏசப்பா உங்களை மறக்காத ஒரு தேவன். அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். அவர் உங்களை அதிகமா நேசிக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையை மாற்றி தருவார். அதனால ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையை அவர் கரத்துல அர்ப்பணிங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்க வாழ்க்கையில அநேக கேள்விகள் குழப்பத்தோட இருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே பதில் கொடுங்க. ஆண்டவரே ஏசப்பா, கர்த்தர் என்னை மறந்துட்டாரோ, நான் செய்த பாவத்தின் நிமித்தம் அவர் என்னை மறந்துட்டாரோ நினைத்து கவலையோட இருக்கிறாங்க. ஆண்டவரே, நீங்க ஒரு நாளும் மறக்க மாட்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைங்களோட பேசுங்க, பிள்ளைங்களை வழி நடத்துங்க, நீங்க பிள்ளைங்களுடைய தேவைகளை சந்திங்கப்பா, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா கரத்துல உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிங்க.
அவர் நம்ம எல்லாருக்கும் தகப்பனாக இருக்கிறார். அவர் நம்மளை ஒரு நாளும் மறக்க மாட்டார். அதனால யாருமே இல்லைன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்காக ஏசப்பா இருக்கிறார். உங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டார். உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.